வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வாழைப்பழம் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத. பாசியிலே தான் நம்ம செய்திருக்கோம். அதுக்கு முதல்ல ஒரு மஞ்சள் கலர் பாசி எடுத்து வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம செய்து எடுத்திருந்தோம். மஞ்சள் கலர் பாசியும் பச்சை கலர் பாசியும் வச்சு இதிலேருந்து ஆரம்பித்தோம். இங்கே வந்து நம்ம முடித்தோம். முடிக்கக்கூடிய பகுதி இது, ஆரம்பித்த பகுதி இது. க அதாவது குழப்பாமல் கன்ஃபியூஸ் பண்ணாமல் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. நான் ஆறு பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், நானும் ஆறு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே அதெல்லாமே கட் பண்ணிவிட்டேன். ஒரே ஒரு பீஸில் மட்டும் அந்த ஒயர் கொஞ்சம் நீளமாக இருந்ததுனால கட் பண்ணாமல் விட்ருக்கேன். இது எல்லாமே இருக்கட்டும். இனி நம்ம இப்போ தண்டு பகுதி எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நமக்கு மஞ்சள் கலர் பாசி வேண்டாம், பச்சை கலர்லேயே போட்டுடலாம். இது நாலு மணி பூவில் தான் போட போகிறோம். முதல்ல ஒரு நாலு பாசி போட்டுடலாம். போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நாலு பாசி போட்டு வச்சுருக்கேன். அதில் கடைசியாக போட்ட பாசியில் இன்னொரு சைடில் உள்ள டொயினை நம்ம எப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு சென்டர் படுத்திக்கிடுங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் போட போகிறோம். நாலு மணி பூ தான் போடணும். இப்போது நமக்கு நாலு மணி பூ போட்டாச்சு. இதில் ஒரு பாசி இருக்குது. இனி ஒரு சைடு ரெண்டும், ஒரு சைடு ரெண்டு பாசி, இன்னொரு சைடு ஒரு பாசி. இந்த சைடில் உள்ள பாசி ரெண்டாவது போட்டதை இப்படி விரலில் மடக்கி வச்சுக்கிட்டேன். இன்னொரு சைடு டொயின் எடுத்து ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசி போட்டுட்டு நம்ம இந்த பாசிக்குள்ளோடி இதை கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். இப்போ ரெண்டு பூ போட்டாச்சு. இதே மாதிரி நம்ம ஒரு ஒன்பது பூ போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு போட்டிருக்கோம். இன்னும் ஒரு ஆறு பூ போடுங்க. நம்ம அதுக்கு அடுத்தால அப்போ ஆறு ரெண்டு எட்டாயிரம், ஒன்பதாவது பூவில் நம்ம திருப்பணும். அங்கே வந்து பார்க்கலாம். இதே மாதிரி தான் ஒரு சைடு ரெண்டு பாசி போடணும், ஒரு சைடு ஒரு பாசி போடணும். இந்த ரெண்டு பாசி போட்டதில் ரெண்டாவது போட்ட பாசிக்குள்ளோடி இந்த பக்கத்தில் இருக்க டொயினை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே மாதிரி ஒரு ஒன்பது பூ போட போகிறோம். பாருங்கள், எட்டு பூ போட்டு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ஒரு பக்கத்தில் மட்டும் மூணு பாசி போட்டுக்கிடுங்க. அப்போ நமக்கு அப்படி தன்னால் முக்கு திரும்பி வந்துடும். இன்னொரு சைடு டொயின் எடுத்து இந்த பாசியில் இப்படி குறுக்கு விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு இப்படி திரும்பி கிடைக்கும். இப்போ ஒன்பது பூ வந்தாச்சு. இனி நம்ம இப்போ இந்த பக்கமாக தான் கொண்டு போக போகிறோம். இந்த சைடில் இருக்க டொயினில் மூணு பாசி போட்டுடலாம். இந்த பக்கத்தில் வெளி பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினில் மூணு பாசி போட போகிறேன். மூணு பாசி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடில் இருக்க டொயின் எடுத்து நம்ம இதை குறுக்க விட்டுடலாம். கடைசியாக போட்ட பாசிக்குள்ளோடி இப்படி குறுக்க விட்டு எடுத்துருங்க.
அப்போ நமக்கு இதில் அடுத்த லைன் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் பூ வந்துடும். இனி பக்கத்தில் இந்த சைடில் இருக்கக்கூடிய டொயினை அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியில் விட்டு எடுத்துடலாம். பாருங்க, விட்டு எடுத்தாச்சு. இனி நம்ம இந்த சைடில் ரெண்டு பாசி போடணும். இந்த சைடு வெளியே இருக்கக்கூடிய டொயினில் ரெண்டு பாசி போட்டுடலாம். ரெண்டு பாசி போட்டுட்டு ரெண்டாவது பாசியில் நம்ம குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்க, இந்த பாசியில் இந்த பக்கத்தில் இருக்க அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை குறுக்க விட்ட போகிறேன். இப்படி தான் நம்ம இதுவரையும் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். இதே மாதிரி மூணாவது லைனும் போட்டு முடிச்சிருங்க. இதே மாதிரி ரெண்டு பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. பாருங்கள், நான் இது மூணாவது லைனும் திரும்பும்போது காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது லைனில் எட்டு பூ போட்டாச்சு. இப்படி திருப்பி வச்சுக்கிடுங்க. திருப்பி வச்சுட்டு நம்ம வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய ப டொயினில் ரெண்டு பாசி போட்டுடலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த டொயின்லேயே போட்டால் நமக்கு திரும்பாது, அப்படி அந்த பக்கமாகவே வந்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் எட்டு பூ போட்டுட்டு கடைசி பூ போடும்போது இப்படி திருப்பி வச்சுட்டு இதே மாதிரி போடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இனி நம்ம வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினில் மூணு பாசி போடணும். அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்க பாசியில் இந்த டொயினை கொடுத்து எடுக்கணும். அப்புறம் ரெண்டு ரெண்டாக போட்டு இங்கே வந்து முடிச்சிருங்க. மூணு லைன் போட்டுட்டு இதே மாதிரி ரெண்டு பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பீஸு கரெக்டாக இருக்குது. அந்த டொயினை கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு பீஸில் கொஞ்சம் டொயின் கூடுதலாக எடுத்துகிட்டு இப்படி விட்ருக்கேன். இது ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த ஒயர் இருக்கட்டும் அப்படின்ட்டு இப்படி இருக்கட்டும். ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இனி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே இதில் பழத்தை எல்லாமே வச்சு நம்ம பாசி போட்டு ஜாயின் பண்ணிடலாம். அல்லது ரெண்டையும் கோர்த்துட்டு இதை வச்சு ஜாயின் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டம் போல் இருக்கும். அதனால் நம்ம முதல்ல இதில் ஜாயின் பண்ணிடலாம். இதில் வந்து இந்த ஒரு பாசி ஒரு நாலு மணி பூ மட்டும் இருக்கக்கூடியது வந்து இப்படி மேல் பக்கமாக வரட்டும். இந்த பச்சை கலர் பாசி நிறையா இருக்குது பாருங்க, ஒரு லைன் போட்டிருக்கோம். அந்த ப பகுதி வந்து கீழ் பக்கமாக இப்படி வரட்டும். இப்போ நம்ம இதில் ஒன்பது லைன் போட்டு வச்சுருக்கோம். இதே மாதிரி குறுக்க அகலத்தில் மூணு லைனும் மூணு பூ, இந்த பக்கமாக ஒன்பது பூ போட்டிருக்கோம். அதில் பாருங்கள், இதில் ஒரு ஒரு பூ ரெண்டு ரெண்டு பூ விட்டுட்டு மூணாவது பூவில் இதில் வச்சு இதை ஜாயின் பண்ணிடணும். ஒரு பாசி ட்ொயினில் போட்டுக்கிடணும். போட்டுட்டு இந்த பாசிக்குள்ளோடையும் கொடுக்கணும், இந்த பாசிலையும் கொடுக்கணும். ஒரு பாசி போட்டு ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி போட்டு நாலு பாசி போட்டு இந்த ஒரு பழத்தையும் இதில் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூவை விட்டுருங்க. இந்த பூவில் இன்னொரு பழம் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இந்த பூவையும் விட்டுட்டு இந்த பூவில் இன்னொரு பழம். அப்போ ரெண்டு சைடில் ரெண்டு பூ வந்து நமக்கு சும்மா இருக்கும். இதே மாதிரி இதில் ஒரு பழம், இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதே மாதிரி ஜாயின் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் முதல்ல ஒரு பழத்தில் கொஞ்சம் ட்ரொயின் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ட்ரொயினை வச்சு நான் இதில் முதல்ல ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இதில் ஒரு சைடு நம்ம ஒரு பாசி போட்டுக்கிடலாம். பச்சை பாசி தான் போட போகிறோம். முதல்ல நான் ஊசியை கோர்த்து எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் ரெண்டு சைடும் ஊசி கோர்த்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு பச்சை கலர் பாசி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த பகுதியில், அதாவது ஒரு பூ விட்டுருங்க, ரெண்டாவது பூ விட்டுட்டு இந்த சைடு இதே மாதிரி கோர்த்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி வரும். இந்த பக்கத்தில் ஒரு பாசிக்குள்ளோடி நமக்கு டொயின் இருந்து இப்போ இதில் ஒரு பாசி கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸ்லேயும் ஒரு பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாசி போட்டுடலாம். அப்போ நாலு மணி பூ வந்துடும். ஒரு பாசி போட்டுட்டு இன்னொரு சைடு டொயின் எடுத்து நம்ம குறுக்க விட்டுடலாம். பாருங்கள், இதில் ஒரு பூ வரும். இதே மாதிரி தான் வரும். நம்ம இனி இந்த பக்கத்தில் அந்த நாலு மணி பூவிலே தான் பக்கத்தில் உள்ள பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம இந்த பாசியில் கொடுத்துருக்கோம். இனி அடுத்தது இந்த பாசியில் கொடுக்கணும். இப்படிப்பட்ட இடத்துலலாம் கோர்க்கும்போது தான் கொஞ்சம் ஊசி நல்லா இருந்த மாதிரி இருக்கும். நீங்களும் ஊசி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இனி இந்த பக்கத்தில், அதாவது இந்த நாலு மணிலேயுமே தான் இந்த அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த நாலு மணி பூவில் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டாக்கி நமக்கு இப்போ மூணு பூ பாசி இருக்கும் ட்ரெயின் உள்ள. நம்ம இன்னும் ஒரு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டாவது பூவும் போட்டாச்சு. இனி அதே மாதிரி இதில் கோர்க்கணும். இதுலேயும் இதுலேயும் கோர்த்து எடுத்துடலாம். இன்னொரு பாசி போட்டுடலாம். இதே மாதிரி தான் ஒரு பூ வரணும் நமக்கு. அதே மாதிரி நடுவில் நாலு பாசி வரும் நமக்கு. இப்போ எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி இனி இந்த பக்கத்தில் இதை குடு கொடுத்து எடுத்துடலாம்.
இதே அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் கொடுத்து எடுத்துடலாம். சின்ன சின்ன துண்டு துண்டாக இருந்துன்னா நாட் போட்டு போட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பழத்தை ஜாயின் பண்ணலாம். இதில் எனக்கு நீளமாக இருக்கிறதுனால நான் இதை வச்சே இப்படி போட்டு கொண்டு வந்துடலாம், ஊசி தானே வச்சு போடுறோம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ ஒரு பழம் ஜாயின் பண்ணியாச்சு. இனி அதே மாதிரி இந்த ட்ரொயினை நான் அப்படியே ஒவ்வொரு பாசிக்குள்ளோடியாக கோர்த்து இதில் கொண்டு வந்துட போகிறேன். அடுத்த பழம் ஜாயின் பண்ணுறதுக்கு இதே மாதிரி தான் இதுலேயும் ஒரு பழம் வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் அதில் இந்த ஒரு பூவையும் இப்படி சுற்றி கோர்த்து இதில் ட்ரொயினை கொண்டு வந்தாச்சு. இப்போ இனி அடுத்த பழத்தை இதே மாதிரி வச்சு இப்படி ஜாயின் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாசிக்குள்ளோடி ட்ரொயின் இருக்குது, இன்னொரு பாசி இதில் போட்டுடலாம். இதே மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். முதல் பூ நம்ம முதல் பழம் எப்படி ஜாயின் பண்ணோம் அதே மாதிரி தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு பாசி போட்டுக்கிடலாம். அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் ஒரு பாசியில் எடுத்து விடணும். இதே மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இந்த பக்கத்தில் மூணு பழம் இப்படி வரும். அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் மூணு பழம் எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு நான் அதுக்கு பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம எப்படி கோர்க்கும்போது இப்படி வளைச்சி வச்சுக்கிடலாம். அதனால தான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே இப்படி கோர்த்துட்டா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஜாயின் பண்ணதுக்கு முன்னே இந்த பழத்தை எல்லாமே இதில் ஜாயின் பண்ணிடுங்க. அதாவது ரெண்டு பீஸையும் இந்த பச்சை கலர் பீஸ் ரெண்டு போட்டதையும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் இதே மாதிரி கொறுத்து எடுத்து விடுங்க. பாருங்கள், இப்படி நம்ம திருப்பி வைக்கும்போது இந்த பாசியை கொஞ்சம் வளைச்சி நமக்கு இதில் இப்படி கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அப்புறம் நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது உள்ளே ஒரு சின்ன அட்டை வச்சுட்டு ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு பழம் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததையும் அதே மாதிரி இந்த பக்கத்தில் ஊசியை கொண்டு வந்தாச்சு. இனி அடுத்த பழத்தை வச்சு இப்படி ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். மூணு பழமும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு வர காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பழத்தையும் நான் இதில் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த ஒத்த பீஸில் அது கொஞ்சம் இப்படி வளைஞ்சிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இப்போ உள்ளே எப்படி இருக்குது. நான் இனி இதை எல்லாமே இப்படி வச்சு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு டொயின் எடுத்து கொடுத்து இதில் ஒரு பாசிலையும் கொடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கத்துலேயும் ஒரு பாசியில் கொடுத்து வச்சுருக்கேன். இப்படி இழுத்துட்டா இது ஜாயிண்ட் ஆயிரும். அதே மாதிரி இனி இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து இதில் பாருங்கள், இந்த அஞ்சு மணி பூ இருக்குது பாருங்கள், நம்ம முதல்ல போட்டது அதில் ஏதாவது ஒரு பாசியில் கொடுத்து இப்படி எடுத்துக்கிடலாம். அப்போ இதுவும் வந்து நெருங்கிடும் பாருங்கள். இப்போ இதுக்குள்ளோடி கொடுத்து இங்கேருந்து இந்த டொயினை எடுத்துக்கிடலாம். இந்த டொயினை இப்போ நம்ம இந்த பாசியிலேருந்து கொடுத்து இப்படி எடுத்திருக்கேன். இனி இதிலேருந்து இந்த பக்கத்தில் இதில் இப்படி கொடுத்து எடுத்துடலாம். கொடுத்து எடுத்துகிட்டு அது நமக்கு நல்லா நெருங்கிரும். பாருங்கள், இதே மாதிரி இப்படி வந்துடும், நெருங்கிரும்.
இப்படி நெருக்கி நெருக்கி இதே மாதிரி கொறுத்து எடுத்துக்கிட்டு, அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன துண்டு பீஸு நூல் இருந்தாலும் சரி தான், ட்ொயினாக இருந்தாலும் இந்த இப்படி விரித்து வச்சுட்டு இப்படி எடுத்துகிட்டு இந்த ப இந்த சைடு ஒரு பாசி, இந்த சைடு ஒரு பாசியில் போட்டு இப்படி கட்டிடுங்க. அதே மாதிரி இந்த சைடும் இதே மாதிரி இப்படி கட்டி எடுத்து வச்சுக்கிடுங்க. இனி நம்ம இதை ஜாயின் பண்ணுறதை பார்க்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள், இதில் நான் சொயின் விட்டுருந்தேன்னு சொல்லியிருந்தேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கல்யாண கார்டுலாம் இருக்கக்கூடியதை கரெக்டாக இதுக்கு அளந்து ஒரு நாலாக மடித்து இதே மாதிரி டேப்பு சுற்றி வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு தான் நம்ம இதை எப்படி ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், ஜாயின் பண்ணிடலாம். நம்ம இப்போது இப்போ நம்ம இதிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த சைடு ஒரு பாசி போட்டுக்கிட போகிறேன். பச்சை பாசி போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இந்த சைடு இந்த பாசியில் இருக்குது, அப்போ இந்த சைடும் இதே மாதிரி இந்த பாசியில் பொறுக்கணும். இது நம்ம ஜாயின் பண்ணுறது நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். ஒரு பாசி முதல்ல போட்டுக்கிடணும். போட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டு சைட்லேயும் பாருங்கள், இந்த சைடில் ஏற்கனவே ஒரு பாசிக்குள்ளோடி இருந்துச்சு, இந்த சைடு நம்ம ஒரு பாசியில் போட்டாச்சு. இனி நடுவில் ஏதாவது ஒரு சைடு ஒரு பாசியை போட்டு ஜாயின் பண்ணிடலாம். இதுலேயும் அதே மாதிரி நாலு மணி பூ தான் வரும். பாருங்கள், இப்படி நாலு மணி பூ தான் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இப்போ இந்த மூணு சைடும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். இதே போல் தான். இனி இதை பக்கத்தில் இருக்க பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடணும். ரெண்டு நம்ம ஜாயின் பண்ணுறோம், அவ்வளோதான். ரெண்டு பீஸையுமே இந்த பச்சை கலர் பாசி வச்சு ரெண்டு பீஸ் போட்டு வச்சுருந்தோமே, அதை தான் இப்போ நம்ம ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பாசிலையுமே ரெண்டு பீஸ்லேயும் ஒவ்வொரு பாசி எடுக்கணும். இதே மாதிரி எடுத்துகிட்டு நம்ம நடுவில் ஒரு பாசி போட்டு ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். பாருங்கள், இதே மாதிரி தான் ஃபுல்லாக ஜாயின் பண்ணி எடுக்க போகிறோம். நான் மூணு பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு இது வைக்கும்போது காமிக்கிறேன். பாருங்கள், நான் அங்கேருந்தே ஜாயின் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஜாயின் பண்ணி இந்த லைனையும் முடித்தாச்சு. எல்லா பாசிலையும் கொறுத்து கொறுத்து ஒவ்வொரு பாசி கொறுக்கணும். ரெண்டு சைட்லேயும் இந்த சைடில் ஒரு பாசி, இந்த சைடில் ஒரு பாசி கொடுத்துட்டு இந்த நடுவில் உள்ள ஒரு பாசியை கொறுத்து ஒரு சைடில் ஒரு பாசியை கொறுத்துட்டு இதை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் பாருங்கள், இதே மாதிரி நான் கொறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அட்டையை வச்சிடலாம். அட்டையை இதே மாதிரி இப்படி கொடுத்து கரெக்டாக இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு மறுபடியும் ஜாயின் பண்ணிடலாம். பச்சை கலரில் இருந்துன்னா நல்லாயிருக்கும். நான் பச்சை கலரில் கவர் இருந்துன்னா அதையும் பொதிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கலான்னு பார்க்கேன். இது வெள்ளையாக தெரியுது, நல்லா இல்லை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கவர் வந்து கொஞ்சம் லைட் கலரில் தான் இருக்குது. இதுன்னா அந்த பாசி கலர்லேயே இருக்குது. அதனால் அந்த கிளாத்தை வெட்டி இதை இப்படி பொதிஞ்சு எடுத்துக்கிட போகிறேன். ரெண்டு மூணு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு உள்ளே வைக்க போகிறேன். இப்போ இதில் மட்டும் தைச்சிடலாம். இதே மாதிரி இங்கே வரையும் தைச்சி எடுத்துக்கிட போகிறேன். பாருங்கள், தைச்சி எடுத்தாச்சு. இனி நம்ம இதில் வச்சிடலாம். இதில் வச்சு இதே மாதிரி ஜாயின் பண்ணிட போகிறோம். இதை வச்சு இதை இப்படி ஒரு கிளிப் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உள்ளே இருத்தி வச்சாச்சு. இருத்தி வச்சுட்டு இனி இது மட்டும்தான் நம்ம கோர்க்கணும். கோர்த்து எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லாம் கோர்த்து எடுத்தாச்சு. இந்த பக்கத்தில் எல்லாமே ஊசி வச்சு அது உள்ளே நம்ம துணி தானே வச்சுருக்கோம், துணிக்கு உள்ளோடியே குத்தி குத்தியே இப்படி கொறுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், வாழைப்பழம் அழகாக இருக்குது. சீப்பாக ஆறு பழம் வச்சுருக்கோம். இதே மாதிரி இதை கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு அல்லது இன்னொன்று இதே மாதிரி பண்ணி இதை கூட ஜாயின் பண்ணலாம். ரெண்டு ஒரே சீப்லேயே பன்னிரெண்டு பழம் இருக்கிற மாதிரி பெரிய சீப்பாகவும் பண்ணலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்படி நம்ம வைக்கலாம். சாமி முன்ன வச்சு இனி நம்ம அடுத்தால தேங்காய் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பழம் போட்டிருக்கோம், அடுத்தால தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாமே போடலாம் சாமிக்கு வச்சு கும்பிட்ற மாதிரி. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.